News Tamil TN நேயர்களுக்கு வணக்கம். நான் Damodharan Prakash. உங்ககிட்ட ஒரு முக்கியமான செய்தியை சொல்கிறதுக்காக தான் நான் இந்த முயற்சி எடுத்திருக்கேன். ராமஜெயம் கொலை வழக்கு, இதை நீங்கள் கேட்டு கேட்டு அலுத்து போன ஒரு விஷயம். 13 வருஷமாச்சு அந்த கொலை நடந்து. அவங்க சொந்த சகோதரர் வந்து இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் முக்கிய செல்வாக்கோடு இருக்கார். அவரோட மகன் வந்து எம்பியாக இருக்கார். எப்படி வெங்கடேச பண்ணையார் அப்படின்ற ஒரு தென்பகுதி தாதாவை கொலை பண்ணுறாங்க, போலீஸ் என்கவுண்டர் பண்ணுறாங்க. அவங்க மனைவி வந்து உள்துறை இணையமைச்சர் ஆகுறாங்க. அதுவும் சாதாரண உள்துறை இல்லை, மத்திய உள்துறை இணையமைச்சர் ஆகுறாங்க. அவங்களாலேயே அந்த என்கவுண்டர் வந்து எதனால் நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. டிடிவி தினகரனை வந்து துப்பாக்கி வச்சு மிரட்டினதுனால அவரை வந்து சென்னை நகர போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணிச்சு. அந்த துப்பாக்கி வச்சது எதுக்கு, அதில் நடந்த டீலிங் என்ன, அதில் எப்படி வெங்கடேச பண்ணையார் வந்து சுட்டு கொல்லப்பட்டார், தன்னுடைய சொந்த கணவரே எப்படி சுட்டு கொல்லப்பட்டார், இதனையும் அவர் வந்து நாடார்கள் குல திலகம். அவர் சவுத்தில் வந்து இன்றைக்கும் பெரிய அளவுக்கு கோல வச்சுக்கிட்டு இருக்க சுபாஷ் பண்ணையாருடைய சகோதரர். அவருடைய கொலையோட காரணத்தை இன்றைக்கி வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அது ஏன் பண்ணாங்க அப்படின்றது தெரியல. அதே மாதிரி எம்கே பாலன் கேஸ், அந்த கொலையை எம்கே பாலன் மயிலாப்பூர் எம்எல்ஏ அவரை வந்து கடத்தி கொண்டு போய் வச்சு வியாசர்பாடியில் ஒரு சுடுகாட்டில் வச்சு எரித்து அவரை வந்து செதில் செதிலாக்குனாங்க. அதுவும் ஏன் நடந்ததுன்னு சொல்ல முடியல. சந்திரலேகா ஆசிட் வழக்கு இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து கண்டுபிடிக்க முடியல. ஆசிட் ஊற்றினவன் சுருளா அவனெல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. யார் வந்து சந்திரலேகா மேலே ஆசிட் வீச சொன்னான், எதுக்காக வீசினாங்க, வீச சொன்னது ஜெயலலிதா தான் அப்படின்றது தெரியுது, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கண்டுபிடிக்க முடியல. அந்த மாதிரி தான் 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ராமஜெயம் கொலை வழக்கு. தமிழகத்தில் அதிமுக சம்பந்தப்பட்ட பல மர்மமான வழக்குகளில் இந்த வழக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு. காலையில் 5:15 மணிக்கு வாக்கிங் போகிற அவரை 9:15 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அவர் பட்டன் ஃபோன் தான் வந்து யூஸ் பண்ணுறாரு. அந்த பட்டன் ஃபோன்லேருந்து அவரோட மனைவிக்கு ஃபோன் வருது. இந்த மாதிரி KN Nehru இருக்காராங்க, அவருக்கு ஃபோன் கொடு அப்படின்னு ஒரு ஃபோன் வருது. நீ யார் பேசுறதுன்னு அவங்க மனைவி கேட்குறாங்க.
அதோட அந்த ஃபோன் கட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒரு ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு ஃபோன் வருது. கே நேரு இருக்காராங்க மந்திரி அப்படின்னு வருது. நீங்கள் யார் பேசுகிறது, எங்கள் எம்டி நம்பர்லேருந்து அப்படின்னு கேட்டோன்னா அந்த ஃபோன் கட்டு. அப்போல்லாம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜும் கிடையாது. சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து ஒரே ஒரு இடத்துல இருக்குது. அங்கே வந்து ஒரு மாருதி வெர்சா கார், வெர்சான்றது வந்து ஆம்னிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு கார். அந்த காரை வந்து வேன் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. அந்த கார் வந்துட்டு போகுது. அதோட நம்பர் பிளேட் எடுத்தாலும் அது வந்து க்ளீனாக தெரியல. அவர் வந்து ஃபோன் பண்ண இடத்தோட டவர் லொக்கேஷன் எடுத்தால் அது ராமஜெயத்துக்கு சொந்தமான ஒரு மாந்தோப்பு. பக்கத்து மாந்தோப்புக்காரனோட அவருக்கு ஒரு டிஸ்பியூட் இருக்குது, தகராறு இருக்குது. இருந்தாலும் அங்கே வச்சு கொலை பண்ணாங்களா, கொலை பண்ணி ஒரு காவேரி ஆத்தங்கரையில் எடுத்துன்னு வந்து கையில் இரும்பு ராடெல்லாம் கட்டி தூக்கி போட்டுடுறாங்க. இது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துது. இன்றைக்கி வரைக்கும் அதோட அக்யூஸ்டை வந்து கண்டுபிடிக்க முடியல. இப்போ நாம் ஏன் இந்த வீடியோ பேசுகிறோன்னா, அந்த அக்யூஸ்டை கிட்டத்தட்ட நம்ம டிஐஜி, இப்போ சிபிசிஐடிக்கு வந்த திருச்சியிலேருந்து மாற்றலாகி வந்த டிஐஜி வருண் வந்து நெருங்கிட்டார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே எப்படி நெருங்கிட்டாங்களா, உண்மையிலேயே நெருங்கிட்டாங்களா, என்ன காரணத்துக்காக அவர் கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு பார்க்கும்போது தான் முக்கியமாக ரெண்டு அரசியல் காரணங்கள் வருது. ஒன்று, அதிமுகவோட அவர் வந்து ரொம்ப மோசமாக மோதிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு காரணம்னு வருது. இன்னொரு காரணம் வந்து KN நேருடைய வளர்ச்சி. அவர் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவர், ரெட்டியார்கள். அங்கே வந்து திருச்சியில் வந்து உங்களுக்கு வந்து முக்குலத்தோர் டாமினன்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து முத்தரையர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் அப்படி இவங்க தான் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து இவர் ஒரு ரெட்டியார்ன்ற ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியை சார்ந்தவர் வளர்றாரு, பெரிய அளவுக்கு நிற்கிறாரு. அப்படின்னும் பொழுது எல்லாருமே வந்து திமுகவில் இருக்கிறவங்களும் சரி, அதிமுகவில் இருக்கிறவங்களும் சரி, சாதினா இது எல்லாத்தையுமே கோத்துரும்.
அப்போது ஒரு கேரக்டர் பை நேம் முட்டை ரவி அப்படின்னு ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் வந்து பெரிய அளவுக்கு எமர்ஜ் ஆகுது. அந்த முட்டை ரவின்றவர் வந்து ஒரு ரவுடி. அவருக்கு வந்து திமுகவில் இளைஞரணி போஸ்டிங்கும் கொடுக்கப்படுது. இவரை வந்து என்கவுண்டர் பண்ணி போலீஸ் வந்து சாவடிச்சிடுது. அந்த என்கவுண்டருக்கு காரணம் வந்து ராமஜெயம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு மோட்டிவ். அதாவது அதிமுகவில் ஜெயலலிதா வந்து போட்டி போடுறாங்க, அவங்களுக்கு எதிராக வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ணுற ராமஜெயம் ஒரு மோட்டிவு. அதிமுகவுக்கு சிம்ம சொப்பனமாகவே அவர் விளங்கினார் அப்படின்ற ஒரு மோட்டிவ். அதுக்கடுத்த மோட்டிவ் வந்து திமுகவில் இருக்கக்கூடியவங்களே கூட ராமஜெயத்தை வந்து சாதி ரீதியாக வந்து அவரை வந்து ஒடுக்க நினைக்கிறாங்க. இவரோட வளர்ச்சி வந்து பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த ரெண்டு மோட்டிவ்க்குள்ளே முட்டரவின்ற ஒரு கேரக்டர் உள்ளே வருது. அந்த முட்டரவி என்கவுண்டர் பண்ணி கொல்லப்படுறாரு. அப்போது அந்த முட்டரவியோட தொடர்புடைய மோட்டிவ்களோடு தான் ராமஜெயம் கொலை வந்து நடந்திருக்கிறதா இப்போ போலீஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இதில் முக்கியமாக வர்றது முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்த ஒரு ரவுடி. அவருக்கு வந்து எல்லாரோடையும் லிங்க் இருக்குது. அப்போது அந்த ஏரியாவோட டிஎஸ்பி அந்த ஜெயச்சந்திரன் கூடயும் அவர் வந்து சசிகலாவுடைய உறவினர், அவரோடையும் அவருக்கு நல்ல லிங்க் இருக்குது. சாமி ரவி. இந்த சாமி ரவி வந்து கொலை நடக்கும்போது அவர் வந்து ஆந்திராவில் இருக்கார். இந்த முட்டரவியோட கம்பேர் பண்ணிவிட்டு அவர் இறந்துட்டார். அதனால் முட்டரவியோட என்கவுண்டரு அது தொடர்பான விஷயங்களில் இவர் கொல்லப்பட்டார்னு போலீஸ் சந்தேகப்பட்டாலும் போலீஸால் முட்டரவி தொடர்பான விஷயங்களை எடுக்க முடியல. காரணம் வந்து முட்டரவி இறந்துட்டார். அதனால் போலீஸால் அந்த விஷயங்களை எடுக்க முடியல. அப்போது இவங்க வந்து சாமி ரவி அப்படின்ற முட்டரவியோடைய அசோசியேட்டை வந்து இவங்க சந்தேகப்படுறாங்க. சாமி ரவி உட்பட இப்போ திண்டுக்கல்ல முக்கியமான ரவுடியாக இருந்த மோகன்ராம் வரைக்கும் உண்மை கண்டறியும் சோதனையில் உட்படுத்துகிறாங்க. உண்மை கண்டறியும் சோதனையில் வந்து மோகன்ராம் வந்து சம்பந்தமே இல்லாத 3 மர்டரெல்லாம் கன்ஃபெஸ் பண்ணுறாரு. ஒன்று வந்து நரிக்குடியில் நடந்த ஒரு மர்டரு, அதுக்கப்புறம் திண்டுக்கல் ஜாஃபர் அப்படின்றவரோட மர்டரு, அதுக்கப்புறம் ஆராயி அப்படின்ற ஒரு அம்மாவை கொலை பண்ணது ஒரு மர்டரு. நரிக்குடி மர்டரில் வந்து சீர்காழி சத்யா, இவர் வந்து மோகன்ராமுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள், ஒரு ரவுடி. சமீபத்தில் மாமல்லபுரத்தில் துப்பாக்கியோட மாட்டுறார் அவர். போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அந்த சீர்காழி சத்யா உட்பட அந்த டீம் வந்து அந்த நரிக்குடி மர்டரை வந்து பண்ணுறாங்க. ஃபால்ஸ் அக்யூஸ்டை வந்து இவங்க சரண்டர் பண்ணுறாங்க. இந்த மர்டரை பற்றிலாம் சொல்கிறாங்களே தவிர இந்த ஏரியாவில் எந்த மர்டர் நடந்தாலும் மோகன்ராமுக்கு தெரியாமல் நடக்காது. ஆனால் நம்ம ராமஜெயம் மர்டரை பற்றி மட்டும் அவங்க வாயே திறக்காமல் இருக்காங்க. இந்த மர்டர் பண்ணவங்க வந்து ஒரு தியேட்டரில் வச்சு தான் மர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தியரி வந்துச்சு. அந்த தியரியை வந்து போலீஸ் போயிட்டு அந்த தியேட்டர் ஆளை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அங்கே ஒன்றும் நடக்கலைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. ராமஜெயத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தோட்டத்தில் தான் வந்து ராமஜெயத்தை அங்கேருந்து ஃபோன் பண்ணிவிட்டு ராமஜெயத்துக்கு சொந்தமான மாந்தோப்புக்கு பக்கத்தில் இருக்க ஒரு தோப்பில் தான் வச்சு மர்டர் பண்ணாங்கன்னாங்க. அதுவும் வந்து ரூல்ட் அவுட். ஆனால் இப்போது இவங்க வந்து போலீஸ் பண்ணியிருக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கார் தொடர்பாக அதோட நம்பர் பிளேட் தொடர்பாக சில டாக்குமெண்ட்ஸை வந்து போலீஸ் வந்து எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தான் சாமி ரவிக்கு அவங்க குறி வச்சு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டுங்களா? இதில் வந்து ராமஜெயம் கொலையில் வந்து பொலிட்டிக்கல் மோட்டிவ் கம்ப்ளீட்டாக இன்வால்வ்டு. அதில் வந்து சாமி ரவியை தான் இப்போது டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் இது வரைக்கும் நடந்த கொலை வழக்குகள்லேயே யாராவது ஒருத்தர் வந்து சிக்குவான், அவன் வந்து கன்ஃபெஷன் பண்ணுவான், நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லுவான். அவன் போலியாக கூட இருக்கலாம். இப்போது ஜெயேந்திரர் கொலையில் வந்து ஜெயேந்திரர் சம்மந்தப்பட்ட சங்கர்ராமன் கொலையில் வந்து ஒரு 7 ஃபேக் அக்யூஸ்ட் வந்து சரண்டர் ஆனாங்க. அவங்க வந்து நான் தான் பண்ணேன்னாங்க. அவங்களோட லீடை தேடி போகும்போது தான் அப்பு மாட்டுறாரு.
ரைட்டுங்களா? அப்பு, கதிரவன் இவங்க எல்லாருமே மாட்டுறாங்க. அந்த மாதிரி ராமஜெயம் கொலையில் எதுவுமே எந்த அக்யூஸ்டுமே ஃபிக்ஸ் ஆகலை. பலரை வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. எல்லா வேலையுமே வந்து போலீஸ் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து இப்போது பல டாக்குமெண்ட்டுகளை எடுத்திருக்காங்க. அந்த கொலை நடந்து 13 வருஷம் ஆனதுனால எவிடன்சஸ் வந்து பெரிய அளவுக்கு கிடைக்கல. அவங்க வந்து சில டாக்குமெண்ட்ஸ் எடுத்திருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்க வந்து சாமி ரவியை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அவன் சாமி ரவிக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது அப்படின்றதுல சாமி ரவியை வந்து அவங்க பெரிய அளவுக்கு இன்வால்வ் பண்ணி விசாரிக்கிறாங்க. இதில் வந்து பல குற்றவாளிகள் தொடர்பாக அவங்க வந்து எவிடன்சஸ் க்ரியேட் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. இதில் வந்து ரெண்டு ஆங்கிள் வந்து ஒரே ஆங்கிள் தான், அது ரெண்டு ஆங்கிள்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து கே நேருடைய வளர்ச்சி பிடிக்கல, அது திமுகலையும் சில பேருக்கு பிடிக்கல. குறிப்பாக சசிகலா அந்த டீமுக்கும் ராமஜெயத்தை வந்து சுத்தமாக பிடிக்கல. அப்போது அவங்க இன்வால்வ் பண்ணி இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு ஃபிக்ஸ் ஆகிற ஆள் வந்து சாமி ரவி தான். சாமி ரவி மூலமாக என்ன ஆப்ரேட் ஆச்சு, எப்படி ஆப்ரேட் ஆச்சு, எத்தனை பேர் கொலை பண்ணாங்க, என்ன கொலை பண்ணாங்க அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கணும். இந்த ஃபோன் ரெக்கார்டர்லலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் தமிழில் தான் பேசியிருக்காங்க, அந்தளவுக்கு தான் அதில் எவிடன்ஸ் கிடைக்குது. அதனால் இது வந்து ஒரு 13 வருஷம் ஆனதுனால இதுக்கான கிளின்ச்சிங் எவிடன்சஸ் வந்து கிடைக்கல. ஆனால் போலீஸ் வந்து வருண் தலைமையில் சீரியஸாக அதை புலனாய்வு பண்ணி ரொம்ப க்ளோஸாக நெருங்கியிருக்காங்க. அக்யூஸ்டுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அக்யூஸ்டுகள் 1, 2, 3ன்றது வந்து விரைவில் வந்து வெளிவரும். அதுக்காக நம்ம காத்திருக்கணும். அந்த அக்யூஸ்டுகள் வந்து எப்படி கொலை பண்ணாங்க, ஏன் கொலை பண்ணாங்க, யார் சொல்லி கொலை பண்ணாங்க அப்படின்றதுக்கான கன்ஃபெஷன்ஸ் வந்து அவங்க வந்து வெகு விரைவில் ரெக்கார்ட் பண்ணுவாங்க அப்படின்றது தான் இருக்குது. இது தேர்தல் நேரத்துலேயும் நடக்கலாம், தேர்தல் முடிஞ்சும் நடக்கலாம். எப்படியோ ஒன்று வந்து வருணோட டீம் வந்து அக்யூஸ்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான கேரக்டர் சாமி ரவி அப்படின்றது தான் இதில் கிடைக்கக்கூடிய தகவல்கள். நன்றி, வணக்கம்.